மே மாதத்துல கனமழை பொறுத்தவரை உறுதியாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எப்பொழுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. இதுவரைக்கும் நமக்கு பகல் நேரங்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமான வெயிலுடைய தாக்கத்தை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். பல இடங்கள்ல நாற்பது டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் தீவிரமாகவே பதிவாகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல நமக்கு பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்ப எல்லா நாட்களுமே நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குமா அப்படின்னா எல்லா நாட்களுமே இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு ஏழு நாட்கள் மட்டும் நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். இப்போ அடுத்தபடியாக நமக்கு இந்த பகல் நேர வெப்பநிலை எப்போதாங்க குறையும், இப்படியே தான் இருக்குமா அப்படின்னா ஜூன் மாதங்கள் வரைக்கும் நமக்கு பகல் நேர வெப்பநிலை குறைய வாய்ப்பு கிடையாது. இன்னும் நமக்கு அதிகமாகுமே தவிர நம்ம குறைய வாய்ப்புங்கிறது ஜூலை மாதத்திலிருந்து தான் எதிர்பார்க்க முடியும். இன்னொரு பக்கம் நமக்கு மழை பொழிவுகளும் அதிகமாக இருக்கு. மே மாதத்துல வரக்கூடிய முதல் வாரங்கள்ல படிப்படியாக நமக்கு அந்த மிதமான மழை அப்படிங்கிறது நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் மே முதல் வாரத்தில் பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக தொடங்கும். அப்புறம் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்துல சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பும் மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்கலாம். ஆனா கடலோர மாவட்டங்கள் டெல்டாவில் வந்து அதிக மழை பொழிவுகளை எதிர்பார்க்காதீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில கண்டிப்பாக மழை வர வாய்ப்பில்லை. நிச்சயமாக வர வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு அறிவிக்கிறோம். அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையும், கடலோர பகுதிகளில் சற்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். தென் மாவட்டங்கள் பொறுத்தவரை பகல்ல வெயில் தீவிரமாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பகல் நேரங்களில் நாற்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை மிக தீவிரமான வெப்பம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால பகல் நேரங்களில் வெளியே செல்கிற தயவுசெய்து தவிர்த்து கொள்ளுங்க. பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து நான்கு மணி வரைக்கும் கடுமையான அனல் காற்று இன்னும் ஒரு ஏழு நாட்களுக்கு தொடர வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த மே மாதங்கள் ஆரம்பித்த பிறகு படிப்படியாக நமக்கு மாலை மற்றும் இரவு நேரங்கள், பகல் நேரங்களில் கிடையாது, மாலை மற்றும் இரவு நேரங்களில் வெப்பசலன மழை பொழிவுகள் உள் மாவட்டத்தில் வர தொடங்கிரும். அதுக்கப்புறம் படிப்படியாக நமக்கு வெயிலுடைய தாக்கமும் சற்று கணிசமாக சில நேரங்களில் மட்டும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல மே முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக உங்களுக்கு மழை பொழிவும் பெய்ய தொடங்கிரும் நண்பர்களே. அடுத்ததாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்போதான் இந்த பருவமழை தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மே மாத இறுதியில தொடங்கும் என எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அல்லது முன்கூட்டியே கூட நமக்கு தொடங்கும். ஏன்னா இந்த வருஷம் நமக்கு சீக்கிரமாகவே பருவமழை தொடங்கி நிறைய இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. நிறைய பேர் கமெண்ட்ல உங்க மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்துறீங்க. வானிலை அறிக்கையை முழுமையாக கேளுங்க. ஒவ்வொரு மாவட்டமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. டெல்டா மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது தீவிரமாக தான் இருக்கும்.